Welcome to Anaithum Harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான காளான்பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி பண்ணது போட்டிருக்கிறேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. அடுத்து சின்ன பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே வணங்கட்டுங்க. நல்லா வணக்கி கொடுப்போம். வெங்காயத்தோட கலர் மாதிரி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏன் நான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சிருக்கிறேன்னா, இதில் வந்து நம்ம மற்ற மசாலா சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான். அதனால் பச்சை மிளகா நிறையா வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வேகிற அளவு வணக்கி கொடுத்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வெட்டி வச்சிருக்கிற காளானை சேர்த்துக்கலாங்க. காளான் நல்லா நீர் விட்டு வணங்கணுங்க. காளான் வணங்குறதுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா நீர் விட்டு வணங்குற அளவுக்கு வெயிட் பண்ணலாங்க. காளான் நல்லா நீர் விட்டு வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கிலோ ரைஸு கழுகி ஊற வைக்கலைங்க. ஊற வைக்காமல் வச்சோம்னா புதுசாக வைக்கிறவங்களுக்கு நமக்கு தண்ணி பதம் கரெக்டாக அளவு வைக்கலாங்க. ஊற வச்சோம்னா தண்ணியை குறைச்சி வைக்கணுங்க. ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவு தண்ணி வச்சுட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு பார்த்துக்கலாங்க. உப்பு இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணுங்க. அப்போ தான் சாதத்துக்கெலாம் ஏறி கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி புதினாவை பொடியாக நறுக்கி மேலே தூவி ஒரு கிளறு கிளறி மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா கிளறிட்டு உப்பெல்லாம் பார்த்தாச்சுங்க. இனி ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் தாங்க நம்ம தம் போடுற நேரங்க. இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணி அதுக்கு மேலே இந்த பிரியாணி பேசனை எடுத்து வச்சு அதை மூடிட்டு அதுக்கு மேலே தண்ணி நிறைஞ்ச ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாங்க. ஒரு கிளறு கிளறிடலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணியாச்சு. அதுக்கு மேலே பிரியாணி பேசனை எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு மேலே தண்ணி நிறைஞ்ச ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் இப்படியே வெயிட் பண்ணலாங்க. நல்லா தம் ஆகட்டும். அப்போ தான் நல்லா பொழு பொழுன்னு வெந்திருக்குங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாத்திரத்தை இறக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. கொஞ்சம் கூட குழையலை. பாருங்கள் எவ்வளோ தனித்தனியாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, காளான்பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது புரட்டாசி மாதன்றனால நம்ம அதிக மசாலா வகை சேர்க்கக்கூடாதுன்றனால தான் நான் இஞ்சி பூண்டோட சேர்த்து பச்சை மிளகாவையும் அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணால் பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கங்க. இது வந்து கொஞ்சம் மசாலா இல்லாமல் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அதே இதில் இருக்குங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், காளான்பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டான காளான்பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.